வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொளியில தமிழ் எழுத்துக்கள்ல இன் எப்படி எழுதணும் அப்படின்றதையும் அதோட உயிர்மை எழுத்துக்கள் எப்படி எழுதணும் அப்படின்றதையும் பார்க்கலாம். மொதல் இன் எப்படி எழுதணும் அப்படின்னா நம்ம இங்கிலீஷ் லெட்டர் ஐ மாதிரி புள்ளி வச்சுக்கணும். அடுத்து நா எப்படி எழுதணும் அப்படின்னா அடுத்து நா வலதுபுறமா ஒரு கோடு மட்டும். அடுத்து நீ மேல்புறமா ஒரு கோடு. அடுத்து நீ எப்படின்னா மேல்புறத்துல ரெண்டு கோடு. அடுத்து நூ எப்படி அப்படின்னா கீழ்ப்புறமா ஒரு கோடு. நூ எப்படி அப்படின்னா கீழ்ப்புறமா ரெண்டு கோடு. அடுத்து நே. நே எப்படி அப்படின்னா இடதுபுறம் மட்டும் ஒரு கோடு புள்ளி. அடுத்து நே வந்து இடதுபுறம் மட்டும் கோடு மட்டும். அடுத்து நை. நை எப்படி இடதுபுறமா ரெண்டு கோடு. அடுத்து நோ வலதுபுறமும் ஒரு கோடு இடதுபுறமும் ஒரு கோடுன்றப்ப ஸ்ட்ரைட் லைன் புள்ளி. அடுத்து நோ ஸ்ட்ரைட் லைன் மட்டும், புள்ளி இல்லாமல் ஸ்ட்ரைட் லைனாக மட்டும் போட்டுக்கலாம். அடுத்து நவ் இடதுபுறம் ரெண்டு கோடும் வலதுபுறம் ஒரு கோடு. அடுத்த காணொலியில் நம்ம தா எப்படி எழுதணும் அப்படின்றத பார்க்கலாம். கற்போம், கற்பிப்போம். நன்றி.